நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் செய்வதற்காக தொடங்கப்பட்டதுதான் நியாய விலைக் கடைகள். பொது விநியோக முறையின் கீழ் 4.99 லட்சம் நியாய விலைக் கடைகள் நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகளால் நிர்வகிக்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 2.06 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் நியாய விலைக் கடைகள் மூலம் பயன்பெறுகின்றனர். பயனாளிகளுக்கு மாதந்தோறும் அரிசி இலவசமாகவும் சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் குறைந்த விலையிலும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பும் பாமாயிலும் 2 மாதங்களாக வழங்கப்படவில்லை என புகார்கள் எழுந்தன. இந்த இரு பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக செய்திகளும் வெளியாகின. மே மாதம் பொருட்களே சிலருக்கு கிடைக்கவில்லை என குற்றம் சாட்டும் நிலையில் ஜூன் மாதமும் துவரம் பருப்பு, பாமாயிலை அரசு விநியோகம் செய்யாதது ஏன் என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழகத்தில் சில ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பு இருந்தால் பாமாயில் இல்லை, பாமாயில் இருந்தால் துவரம் பருப்பு இல்லை என்ற நிலை இருப்பதாக பயனாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ரேஷனில் போகும்போது விசாரிக்கும் போது சில சமயம் பருப்பு வரல, அடுத்த வாரம் வாங்க, 4 நாள் வாங்க சொல்கிறாங்க. எந்த பர்பஸுக்கு போகிறோமோ அன்றைக்கே வேலை முடியறது கிடையாது. புரியுதுங்களா? பருப்பு இருந்தாக்கா பாமாயில் இல்லை, பாமாயில் இருந்தாக்கா ஏதாவது இல்லைன்னு சொல்லி 3-4 வாட்டி நடக்கிற மாதிரி இருக்குது. அது வரும்போது அட் அ டைம் எல்லாம் இருக்கிற மாதிரி ப்ரிக்யூர் பண்ணி வைக்கணும். அதுதான் என்னுடைய இன்டென்ஷன், வேறு ஒன்றும் கிடையாது. தவிர அடுத்த வாரம் வந்து பாருங்கள், 2 நாள் கழித்து வந்து பாருங்கள், வாய்தா சொல்கிறத அவாய்ட் பண்ணணும்.
ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் எவ்வித தட்டுப்பாடுமின்றி சீராக விநியோகம் செய்யப்படுவதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி செய்ய வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் annamalai உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்த மாதத்திற்கான துவரம் பருப்பு, பாமாயிலை தமிழக அரசு தேவையான அளவிற்கு கொள்முதல் செய்து கிடங்குகளுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் நடைமுறைகள் இருந்த காரணத்தினால் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளுக்கு துவரம்பருப்பு, பாமாயில் கொள்முதல் செய்வதில் சிக்கல் ஏற்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் துவரப்பருப்பு, பாமாயில் கிடைக்காமல் பொதுமக்கள் அவதியுறுகிறார்கள். தேர்தல் நடைமுறைகள் விதிகள் இருந்தாலும் முன்கூட்டியே ஒரு 3 மாத அளவுக்கு இருப்பு வைத்துக் கொள்ளும் அளவுக்கு அவர்கள் இருப்பு வைத்திருக்க வேண்டும். அது தவறிவிட்டார்கள். இதனை ஒட்டி அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. மேலும் அரசு அதிகாரிகள் இந்த மாதம் வாங்காவிட்டால் அடுத்த மாதம் வாங்கிக் கொள்ளலாம் என்பதை அறிவித்துவிட்டு இந்த மாதம் ஜூன் மாதமும் மே மாதத்துக்குரிய பாமாயில், துவரப்பருப்பு கிடைக்காத விரக்தியில் பொதுமக்கள் மேலும் மேலும் ஆட்சேபனை தெரிவித்த வண்ணமே உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விளிம்பு நிலை மக்களுக்காக தொடங்கப்பட்ட ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் தொடர்ந்து கிடைக்கவும், குடும்ப அட்டைதாரர்களை அலைக்கழிக்காமல் உணவுப் பொருட்களை உடனுக்குடன் வழங்கவும் தமிழக அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.